அமுக்கிட்டு தான் லாக் பண்ணணும்.
எங்கே ஃபிட் பண்ணணும்?
இதோ இந்த வால்வில் இதில் மாட்டிங்கன்னா காற்றடிக்கும் ஈஸியாக. கை டைட்டே போதும். அது மேலே ஒரு சுவிட்ச் இருக்குமா, சுவிட்ச் ஆன் பண்ணுங்க.
இதானா?
அது இல்லைங்க, செல்ஃபுங்க அது. இங்கே இங்கே எனக்கு தான் தெரியும். ஆ ஓகே. கை காட்டுங்க, கை காட்டுங்க. அமுக்கி இப்போ ஏறி நின்னுங்க. அமுக்கு ஏறுதா பாருங்க.
ஏறு ஏறு.
அது ஏறும், பக்கவாக ஏறும்.
போதுமா?
20 பீஸ் தான் ஏறி இருக்கு. ஒரு 40 ஏற்றிடுறேன். வீட்டில் மாட்டு போகிற கரெக்டாக இருக்கும். சரியா?
ம்.
20 பீஸ் தான் ஏறி இருக்கு.
அப்படியா?
இந்த ஏறுது பாருங்க, இப்போ தான் ஏறுது.
ம்.
நீங்கள் இறங்கி அப்போ ஈஸியாக ஏறும். ஒரு 30 40 ஏறட்டும், அப்படியே ஏற்றிட்டு போயிருங்க.
அது ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க.
போட்டா வீடியோ போதும்.